ஐயோ அப்பா, அப்பா, போங்கப்பா, போங்கப்பா.
என்ன என்ன பயம்
அப்பா, மணமனை கோடையில் ஆடி பாடி விளையாடும் போது யாருன்னே தெரியலப்பா, யாருன்னே தெரியல.
அம்மா ஆடினாங்க பாடினாங்க.
அரண்மனைக்கு வந்தாலே
நித்ரா பார்த்தீங்கன்னா அரண்மனை வந்து படுத்தாங்க. காவல்ல விழிப்புணர்வு விழிப்புணர்வு இருந்தேன்.
ஏய்,
அவங்க ஒரு திறன்.
அது யாருன்னு தெரியலப்பா.
ஏய், ஆமா, அவன்
திருடா என் கழுத்துல இருந்த முப்பாரச அரக்கம் வந்தாப்பா.
என்னம்மா நடந்தது? என் மகளின் கழுத்தில் இருக்க முத்தாரத்தா இருந்தா நீ சும்மா விட்டாயா?
அவன் அப்படியே அப்படியே கலந்து போட்டேன்.
அப்படியா? எங்கே இருக்கின்றான்? இழுத்து வாசிக்கிறோம்.
தூங்குறான். ஏய் மிச்சா போய் மிச்சா. அங்க இருந்து வேணா ஜாக்கிரதை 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 ஜாக்கிரதை. போடுறா. ஏய், ஆம்பளை பொண்ணுட்டா போவாதுடா. அதுக்கெல்லாம் உடம்புல ஆன்ஸ் இருக்கணும்.
என்ன இருக்கணுமா? பாருங்க, ஆம்ஸ் ஆம்ஸ்.
ஆம்ஸ் அண்ணா ஆன்ஸ் அங்க அன்னைக்கு பாத்துக்கிட்டு பாத்து நவர்றா. ஏய் ஏய், என்னவா? ஏய் வாடா இங்க.
நீதான் ஆம்பளை.
ஏய் மரியாதை வந்துடுறேன்.
என்ன ரவுடியா நீ?
என்ன வச்சுக்கிறா? ஆன்சர் வச்சுக்கிறா.
இல்லடா, ஆம்ஸ்.
ஏய், அரண்மனை இவ்வளவு சோறு குடிக்கிறாங்க வச்சிருக்கீங்க.
எல்லாம் போய் வேலை கட்ட
ஏய், ஏய், வா, ரெண்டு பேரும் மிச்சம் போலாம்.
எவ்வளவு திமிரு இருந்த எங்க கொட்டைக்குள்ள வந்து
ஏய் ஏய், போட்டு.
கோட்டை.
கோட்டையா படுத்திருக்கும் போது மூத்தத்தை புடிச்சிருக்கிறானே.
ஏய், ஏய், இவன் பார்ப்பதற்கு தீவிரவாதி போல.
அதான்டா.
இந்த தீவிரவாதியை விடவே கூடாது.
ஆமா.
டேய், பொல்லாத திருடன் போல் தெரிகிறது.
ஆமாங்க அப்பா, விடக்கூடாது.
சத்தியமா இவனை விட்டு வைக்கவே கூடாது. இப்பொழுதே இவனுக்கு தூக்கு தண்டனை தர வேண்டும்.
சரிதான்.
டேய், அவன் முகமுடியா அகற்று.
ஏய் அவரு அவரு
ஏய் ஏய்
என்னடா
ஏய், காடுறான்டா
என்ன காட்டுற?
காடுறான்டா.
நீ புள்ளையா புள்ளைய செத்து போட்டுருக்கலாம்டா. நீ எல்லாம் எதுக்குடா? டேய் பாடி பாத்தியா? இது இது சாதாரண பாலி கிடையாதுடா, கரை ஓட்டா.
கராத்தே.
வீரத்தை காமிடா,
அதை செஞ்ச பாதி இருக்காதான் நான் எப்படியோ பூசிக்கின்னு வரேன்.
வீரத்தை காமி, விடக்கூடாதுடா. வீரத்தை காமி.
ஏய், ஆள் வந்தா பார்த்தா கண்டிப்பா வச்சு. ஏய், மூஞ்சில மஞ்சள் சோறு கொட்டிக்கும்.
அது அச்சா மூஞ்சில மஞ்சள் சோறு கொட்டுமா?
நெஞ்சிலியா? அம்மா, அவனை பார்த்தோன்னே வாசத்துல முட்டுக்கிறமா நானு.
அகத்துல
ஐயோ ஐயோ,
என்னடா அவ்வளவு பெரிய போற?
கட்டுவா கட்டு கட்டுவா கட்டுவா கட்டுவா.
என்ன கத்தி கத்தி ஏன்டா அப்படி போகுது?
இங்க குச்சி வச்சுக்கிறான் சாமா இப்படின்றான் தீர்வான் போலுக்குது.
இந்த பச்சை வச்சுக்கிறா.
ஏய், இந்த விஜயபுரி நாட்டில் எத்தனை கத்திகள் வந்தால் ஒன்றும் செய்யவே முடியாது. தைரியமா போங்க.
மாதா ஓட்டா தாயே மாதா.
ஏய்,
அத பார்க்காத, இத பார்க்காத, நேரா மேல பாரு.
சரிதான். ஏய் ஏய், சத்தியமா ஆம்பளை தாண்டாவா? ஏய் மிச்சா, ஆம்பளை தான் சொல்லுது.
ஏய், ஆம்பளையா தாண்டா இவ்வளவு தைரியமா எனது கோட்டையில் நுழைந்திருக்கு.
அதுவும் ஏய், எங்க விட போறீங்க?
நான் இவனை சும்மா விடவே கூடாது. இப்பொழுதே இவனுக்கு தூக்கு தண்டனை அளிக்க வேண்டும்.
சரிதான். ஏய் ஏய் மிச்சா, போற மிச்சா,
சீக்கிரமாக நிறைவேற்று.
போட்டேன்டா.
என்னடா என்னடா வாடா.
இன்னோட முடிச்சிருந்தோம்.
ஏய் கவுனி தாடா போறா. ஏய் என்னடா? டேய் மிச்சா, நீ ஏறியா?
டேய்,
நல்லா ஜாடுதல் காட்டி கிடக்குற.
என்ன
அடா பாவிங்களா, அடா சோத்தல் அடிச்ச பிள்ளைகளா,
அது கரண்ட் இல்லை அப்படி.
எதுக்கு வர? ஏய் சனி, இதெல்லாம் என் கண்ணால பாத்து சாவணும்.
எங்க பார்த்தேன்?
அந்த காந்துக்கு அந்த இரும்பு துண்டை இழுக்கிறது.
ஏடா சேர ஓட்டு?
ஏய், ஏன் பாத்து பாருங்க,
இவன் ஒரு சேர் வந்து போடுறான்.
அது எத்த மாதிரி இருந்து உங்க அப்பா யார் யார் ஏழை பிடிச்சி நானு
கப்பத்துல பாதி போடா.
டேய், என்ன போட்டு?
எங்க போட சொல்றேன்? நீ? நீ யாரடா? நீ எதுக்குடா?
டேய், நீ போடவே போறதில்லை.
என்ன உனக்கு அவ்வளவு அவசரமா இருக்குமா? நீ ஏறி பார்த்தா தெரியும்.
மொத்தத்துக்கு வேண்டி வச்சுட்டு போறேன்.
வயிறு போயிடும், வயிறு போயிடும், வயிறு தாங்காது.
கையில கையில பிடிச்சிக்கங்க.
சாமாத்தியம் போட்டுருக்கு ஆளு. கோழி குஞ்சு மாதிரி வீடெல்லாம் எத்தனை ஏழு கிடையாது. அப்ப யாரும் பார்த்தேன்.
ஏய், சொல்றான்.
அட லூசு, குருவா சீக்கிரம்.
இல்ல, இந்த மாதிரி ஆளு எனக்கு புடிப்பு ஆளு கிடையாது. நீ வந்தா ஒண்ணு புடிச்சு எழுந்துருப்பேன்.
ஆமா, ஏன் ஒண்ணு நாக்கே தெரியாது. அவன் மாதிரி ஏய், ஒண்ணு கலகண்டாவன் எவ்வளவு சாமர்த்தியம் பத்தியா? நீ தான் எது கலக்கிற நீ?
ஒரு ஓட்டுக்கு என்ன சொல்றானோ
ஏய், சீக்கிரமாக தூக்கு தண்டனை நிறைவேற்றுங்கள். இப்பேற்பட்ட திருடனை விட்டு வைக்கவே கூடாது.
படம் ஓட்டு பாடலைங்க.
அவன் காலை கட்டிட்டு போறீங்க.
வா வா ஏற சொறி போடுவான், சொறி போடுவான். ஏய்,
ஏய், வாங்க.
ஆ
ஆனால் ஒரு நிபந்தனை.
என்னங்க?
ஏய், 1 2 3 என்று சொல்லுது.
ஆ ஆ சரிதான்.
ஏண்டா பட்டாக்கு சொல்லட்டுமா?
ஆ அது இல்ல, நீ சொல்ல போறியாப்பா? ஆ சொல்லு.
சொல்லட்டுமா?
ஆ ஆ டேய் மச்சான், கீழே
1 2 3.
ஈசி, வேகமா ஈசி, வேகமா ஈசி.
யாரு யாரு?
நான் இல்லடா, நான் தானே நான் தானே.
கம்யூனிட்டி யார பெரிய பெரிய கூட்டுப்பா எனக்கு. எம்மா கண்ணுல நட்டு விஷயமா அது யாரும் நட்டு விஷயமா எனக்கு
தோத்தவருக்கு அவன் கைத்துல இருந்து உன் கைத்துல வந்து தெரியல.
அது தெரியல. ஏய் ஏய் எஜமா, என்னன்னு சொல்லுங்க.
முடிஞ்சதா? விதிமுறைகள் இருக்கின்றன.
ஆ ஆமா.
சரியாக நான் 3 என்று சொன்ன உடனே டமால்.
ஆ அப்ப மூணு சொல்லு.
1.
ஏன் ஃபர்ஸ்ட் இருந்து உனக்கு சொல்லு போய் அது மூணு ஃபர்ஸ்ட் ஒண்ணு ஒண்ணா சொல்றியா?
குதர்க்கமான வார்த்தைகளை பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டேன். 1 1 2 3.
சரிதான். வீட்டுலமா என்னடா ஒரு அமுகலமாகுது என்னமா போராட்டமா?
என்னடா ஏய், என்ன?
என்னடா நான் பார்த்துனாங்கிறேன்.
ஏய், இருடா. 1 2 3.
ஆ ஆ
அப்பா போத நிறுத்துங்க, போத நிறுத்துங்க அப்பா.
என்னம்மா எதற்கு தூக்கு தண்டனை கொடுக்கும் தொடக்கத்தில் நிறுத்துங்கள் என்று தடுத்து சொல்லுகின்றாய்?
அப்பா
இந்த மாதிரி நீ நிரோத்தி நிரோத்தின்றா.
ஏய் வாய மூடுறா. அப்பா எதற்காக தெரியுமா? நம்ம அரண்மனையில எத்தனை வாயப்படி இருக்கிறது?
108 வாயற்படி இருக்கின்றது.
108 வாயப்படி எத்தனை காவலர்கள்?
ஒரு வாயற்படிக்கு இரண்டு இரண்டு பேர் காவலர்கள் இருக்கின்றார்கள்.
அப்படியா? அரண்மனை பின்புற எத்தனை காவலர்கள்?
அரண்மனை வெளிப்புறத்தில் 2000 பேர், உள்புறத்தில் 1000 பேர், 3000 பேர் காவல் இருக்கின்றார்கள்.
3000 பேர் காவல்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது அவ்வளவு காவல் இருந்தாலும் என் கழுத்துல முட்டாத்த அறுக்க வந்தாரு. அதனால இந்த நாட்டில் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுங்கப்பா.
இந்த நுட்பத்தையும் நன்கு அறிந்தவள் என்னுடைய மகள்.
ஆமா, யாரா படிச்ச பொண்ணு அது.
ஏண்டா ஒவ்வொன்றாக கேட்கின்றார் பார்த்தாயா? நமது அரண்மனையில் 108 கதவுகள் அரண்மனையில் வாயப்படி இருக்கின்றது. இந்த 108 வாய்ப்படிகள் தாண்டி வந்து என்னுடைய முத்தரத்தை அறுத்திருக்கின்றார். அதிலும் வெளிப்புறத்தில் 2000 பேர், உள்புறத்தில் 1000 பேர் காவல் இருக்கின்றார்கள்.
ஆமாங்க,
இவர்கள் எல்லாம் மீறி வந்து அறுத்திருக்கின்றார்கள். இவர் எப்பேற்பட்ட வீரம் பொறிந்தவராக இருப்பார்?
குழந்தைங்க எல்லாம் தெரித்துங்க.
ஆமாடா
சரியான நுணுக்கத்தை என் மகள் கண்டறிந்து விட்டார்.
உணவத்தை குச்சிக்கிட்டு
என்ன சொன்ன?
அப்பா, இந்த நாடு விஜயபுரி நாட்டில் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுங்க. இந்த நாட்டை கண்டிப்பாக பாதுகாத்து இருப்பார்.
உண்மைதான்டா. இதுவரை இந்த நாட்டுக்கு அமைச்சர் என்பதே இல்லை.
எங்களுக்கு தான் தெரியும்.
இருப்பினும் அமைச்சர் பதவி அவனிடமே ஒப்படைத்து விடுவோம்.
ஏய்
கேட்டா
திருடகையில சாவி கொடுத்தா தான் ஒழுங்கா இருக்கும்.
ஆமா ஆமா.
இவன் எதுக்குடா கிடக்குறீங்க?
ஆமா, நீ எந்த நாட்டை சேர்ந்தவர்?
பழையநாட்டை சார்ந்த பைரவன் எனது பெயர்.
ஏங்க அவன் பேரு மயிரவன்.
இதோ பார், இனி முதல் உனக்கு இந்த திருட்டு தொழில் என்பது இனி முதல் இருக்கவே கூடாது.
எதற்காக
இன்று முதல் இந்த விஜயபுரி நாட்டுக்கு நீ அமைச்சராகவே பணியாற்ற வேண்டும்.
ஆகட்டும்.
உனக்கு அம்மா சோறு இன்னிலிருந்து
ஏய்
உனக்கு தான்டா
அமைச்சர் அமைச்சர்.
அமைச்சர் பைரவன், அமைச்சர் பைரவன், அமைச்சர் பைரவன்.
கொற்றவர் இனிமுதற் கொண்டு தங்களையும் என் நாட்டு மக்களையும் கண்ணிமை போல் காத்து ரட்சிப்பதுதான் இந்த பைரவனுடைய கடமை.
சபா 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 சபா.
சூத்து மாதிரியா
மிக்க மகிழ்ச்சி.
ஏய்
சூப்பர் சூப்பர்.
சூத்து குத்திட்டு வாய் புண்ணாயிக்கிறமா?
ஆகவே உனக்கு விருப்பம் தானே?
அப்பா, ஆமாப்பா. அதனால அப்பா நான் பலாத்தூர் போயிட்டு வரேன்பா.
பலாத்தோப்பு
பலாத்தூர் போயிட்டு வரேன்பா.
பலாத்தோப்பு
ஆமாப்பா,
என்னடா பலாத்தோப்பு?
என்ன பக்கத்திலே இனி சவுண்டா சொல்லுது குழந்தை ஒரு ஆட்ட போடுது. இந்த நாட்டு
பலாத்தூர் போயிட்டு வரேன்பா.
போவோம்.
பலாத்தூர் போயிட்டு வரேன்பா.
நீ எதுல போய் முடியுமோ?
என்னடா என் பொண்ணு பல முறை பலா தோப்புக்கு போறேன், பலா தோப்புக்கு போறேன், அப்பா பலா தோப்பு.
ஏன்னா வெளிநாட்டுல இருந்து வந்த பொண்ணாச்சங்க, இப்பதான் மழை வந்துட்டு போய் இது வரைக்கும் போனது கிடையாது.
என்ன இந்த பொழுது என்னுடைய மகளை நீங்கள் கண்காணித்துக் கொண்டே இருக்க வேண்டும்.
தோப்பு தூரமா இருக்குது தோப்பு.
நாங்க எதுக்கு பாத்துக்கிட்டு தாங்க இந்த கன்றாவில
வரட்டுமா?
கண்காட்சி கண்காட்சி.
பாத்துக்கிட்டு தாங்க கண் காட்சி.
சென்று வரட்டுமா? வருகிறேன்.
டேய் கிளம்புடா போலாம்.
ஓய்,
நான் கூட்டுவான்
யாராவது என்ன என்ன?
ஒண்ணுல அவன் மட்டும் அடிக்க மாட்டேன். என் பூ பூ.